வணக்கம், வாழ்க வளமுடன். ஓம் கம் கணபதையே நமக. ஸ்ரீ குருப்பியோ நமக. ஸ்ரீமாத்ரே நமக. அம்பாளுடைய பரம அனுகிரகத்தினால் நாம் பார்க்கக்கூடிய ஸ்லோகம் இருபத்தி ஏழு. கிரிச்சக்கர ரதாரூட தண்டநாதா புரஸ்கிருதா ஜுவாலாமாலினிகா க்ஷிப்த வன்னி பிராகார மத்தியகா. கிரிச்சக்கர ரதாரூட தண்டநாதா புரஸ்கிருதா ஜுவாலாமாலினிகா க்ஷிப்த வன்னி பிராகார மத்தியகா. கிரிச்சக்கர ரதாரூட தண்டநாதா புரஸ்கிருதாங்கிறது ஒரே நாமாவாக வரக்கூடியது. அதே மாதிரி ஜுவாலாமாலினி ஜுவாலாமாலினி காட்சிப்த வன்னி பிராகார மத்தியகாங்கிறதும் ஒரே நாமாவாக வரக்கூடியது. நாம் அர்த்தத்துக்காக பிரித்து பார்க்கோம். கிரி அப்படின்னு சொன்னாக்க பன்றி, அதுவும் வைல்டு போர்னு சொல்கிறோம் இல்லையா, காட்டு பன்றிகளால் இழுக்கப்படுகின்ற அந்த ரதம், அதில் ஆரூடமாக அதில் தேவி எழுந்தருளி இருந்து தண்டநாதா என்ற பேரில் வாராகி தேவியுடைய ஒரு பெயர் அது தண்டநாதாங்கிறது. இந்த தேவி அம்பாளுடைய சேனாநாயகி, ரொம்ப முக்கியமான படைத்தளபதி. தேவி வந்துட்டு அம்பாளுடைய பஞ்ச பானங்கள் கையில் இருக்கு இல்லையா, பஞ்ச புஷ்பங்களை கையில் ஏந்தி கொண்டிருக்கின்றாள் தன்னுடைய வலது கீழ்கையில். அதிலிருந்து தோன்றியவள் தான் இந்த வாராகி தேவி. இந்த கிரிச்சக்கரம் என்று சொல்லக்கூடியது ஐந்து தட்டுகளை உடையது. நம்முடைய ஐந்து இந்திரியங்கள் அதை குறிக்கக்கூடியதாக இருக்கக்கூடியது ஐந்து தட்டுகளை உடையது. தேவியினுடைய பஞ்சபானத்திலிருந்து வெளியில வந்ததால் இவள் தண்டநாதா. நீதியை பாலிப்பதாலும் அம்பாளுடைய புருவ நெற்றியிலிருந்து ஒரு தண்டத்தை உருவாக்கி கொடுத்து அதை வாராகி தேவிக்கு தேவி கொடுத்தாளாம். அதனாலும் அவளுக்கு தண்டநாதாங்கிற பெயர் இருக்கின்றது. அம்பாள் வந்து உக்ரமான ஒரு எதிர்ப்பு சக்தியோட பண்டனுடைய அந்த சேனைக்கு உள்ள நல்ல ஒரு ஸ்ட்ராங் ஆப்போசிஷன் சொல்றோமே அந்த மாதிரி எதிர்ப்பு சக்தியோட மலை மாதிரி கொஞ்சம் கூட அசைந்து கொடுக்காத நல்ல ஒரு மனோதைரியமும் அந்த ஒரு போர் திறனும் கொண்டதால் இருக்கக்கூடிய அந்த காட்டு பன்றிகளால் இழுக்கப்படுகின்ற அந்த தேரில் அமர்ந்து அவள் யுத்தத்துக்கு போகின்றாள். தேவிக்கு இன்னொரு பெயர் ஆக்ஞா சக்கரேஸ்வரின்னு ஒரு பேர் இருக்கு. அதாவது தேவியினுடைய, அதாவது அம்பாளுடைய பராசக்தியினுடைய குறிப்பு அறிந்து அவளுடைய சங்கேதம், அதாவது ரொம்ப அப்படியே கண் பார்த்ததும் செய்யக்கூடிய அளவிற்கு இருக்கக்கூடிய அந்த ஒரு இது இருக்கு இல்லையா, அசிஸ்டன்ஸ், அந்த மாதிரி இந்த பராபட்டாரிக்காக இருக்கக்கூடிய லலிதா பரமேஸ்வரியின் சங்கேதத்தை உணர்ந்து தேவியினுடைய ஆணைகளை நிறைவேற்றும் பொறுப்பில் இருப்பவள், ரொம்ப திறமையானவள். வராகியனுடைய மேற்பார்வையில தான் மற்ற சக்திகள் எல்லாம் அந்த ஆர்டர்ஸ்ன்னு சொல்றோமே அந்த ஆணைகளை நிறைவேற்றக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள்.
ஸோ தேவி இந்த இடத்துல ரகசியமா பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க, தேவியினுடைய பக்தர்கள் அந்த மரண காலத்தில் ஏற்படக்கூடிய இருக்கிறதுலேயே மனுஷனுக்கு பெரிய பயம் என்னன்னு கேட்டால் மரண பயம். ஸோ அந்த யமன் கூட அவர்கள் அருகில் வருவதற்கு பயப்படுவானாம். அந்த அளவிற்கு இந்த தண்டநாதா தேவியானவள் அவர்களுக்கு அவ்வளவு ப்ரொடெக்ட், தேவியினுடைய பக்தர்களை ப்ரொடெக்ட் பண்ணுகின்றாள். யமன் கூட அருகில் செல்ல முடியாத அளவிற்கு அந்த மாதிரி மனோவலிமையும் ஆத்ம சக்தியும் கொடுத்து அந்த தேவியினுடைய பக்தர்களின் ஆர் தேவியினுடைய தேவியை உபாசிக்கக்கூடிய அந்த யோகிகளின் மனதில் வசிப்பவள் அப்படிங்கிற அர்த்தத்துல வரக்கூடியது ரகசியமாக பார்க்கக்கூடியது. ஜுவாலா மாலினிகா க்ஷிப்த வன்னி பிராகார மத்தியகா. வஹ்னின்னு சொல்லிட்டு படிக்கக்கூடாது, அது இஹுங்கிறது சைலண்ட் அந்த இடத்துல. அதனால வன்னி பிராகார மத்தியகா. இப்போ தேவியினுடைய இருப்பிடமான அந்த பிந்துஸ்தானத்தை சுற்றியுள்ள அதை சுற்றியும் இருக்கக்கூடிய தேவிகள் திதி நித்யா தேவதைகள். நித்யா அப்படின்னாலே எட்டர்னல், அழிவில்லாதவர்கள்னு அர்த்தம். அப்படி பதினைந்து திதி நித்யா தேவதைகள் தேவியை சுற்றி இருக்கக்கூடியவர்கள். அந்த பிந்துஸ்தானம்னா ஒரு ட்ரையாங்கிள் மாதிரி இருக்கும் இல்லையா, அது நடுவில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு பொட்டு மாதிரி இருக்கும் ரவுண்டில், அதான் பிந்துஸ்தானம். அதில் தான் தேவி காமேஸ்வரனும் காமேஸ்வரியுமாக ரெண்டுத்துக்கும் பேதம் இல்லாமல் ஏக சக்தியாக விளங்கக்கூடியவள். அந்த முக்கோணமாக இருக்கக்கூடியதுல ஒவ்வொரு பாகத்திலையும் ஐந்து ஐந்து திதிநித்யா தேவதைகள் வசிக்கின்றார்கள். அதுதான் பதினைந்து திதிநித்யா தேவதைகள்னு சொல்லிட்டு பார்க்குறோம். காமேஸ்வரி, பகமாலினி, நித்யக்லின்னா, பேருண்டா, வன்னிவாசினி, மகாவஜ்ரேஸ்வரி, சிவதூதி, துவரிதா, குலசுந்தரி, நித்யா, நீலபதாகா, விஜயா, சர்வமங்களா, ஜுவாலாமாலினி, சித்ரா, அப்படி பதினைந்து திதிநித்யா தேவதைகள். அதுல பதினான்காவது தேவதையாக இருக்கக்கூடியவள் ஜுவாலாமாலினி. அவள் என்ன பண்றா, நெருப்பு ஜுவாலையே மாலை மாதிரி போட்டு, அதாவது தரித்துன்னு இருக்காள். அதனால அவளுக்கு ஜுவாலா மாலினின்னு பேரு. இவள் தேவியினுடைய சைன்யத்திற்கு, இப்ப தேவியினுடைய சைன்யம் பண்டனுடைய சைன்யத்தினால அஃபெக்ட் ஆகாம இருக்கணும் இல்லையா, அதற்காக அதுக்கு ஒரு நல்ல ஒரு ப்ரொடெக்ஷன் அப்படின்னாக்க யாரும் அதற்குள் நுழைய முடியாத அளவிற்கு ஒரு நெருப்பு கோட்டையை அமைத்து அதனுடைய மத்தியில், அதனுடைய நடுவில் தேவியினுடைய படைகளை அவள் ப்ரொடெக்ட் பண்ணுகின்றாள் அப்படின்னு சொல்லிட்டு பேர். ரகசியமா பார்த்தோம் அப்படின்னாக்க தேவியினுடைய பக்தர்களுக்கு எந்த விதமான எதிரிகளினால் ஏற்படக்கூடிய தொல்லைகள், எதிரிகள்னா நம்ம வெளியில மாத்திரம் நினைச்சுக்க கூடாது, எதிரிகள் நமக்குள்ளேயும் இருக்கக்கூடிய ஷட்வைரிகள் இருக்கின்றார்கள். ரமண மகரிஷி சொல்லும்போது என்னுடைய ஹிருதயத்துல நீ இருக்கிறத ஆர் அந்த சைத்தன்யத்தை எனக்குள் இருக்கக்கூடிய காமக்ரோத லோபமோக மதமாத்சரியம் என்று சொல்லக்கூடிய அது திருடி கொண்டு போகும்போது நீ எங்க இருந்த அருணாச்சலா அப்படின்னு சொல்லிட்டு ரமணாட்சர மாலையில அவர் கேட்பார் இல்லையா, அது மாதிரி இங்கே தேவியினுடைய பக்தர்களின் மனதில் அவள் ஒரு நெருப்பு கோட்டையாக இருந்து, ஏன்னா நெருப்பு அக்னிங்கிறதுக்கு இது என்ன, எது தன்னிடம் வந்தாலும் அதை பஸ்மமாக்கிவிடும், அதை ஒன்றுமில்லாமல் மிச்சமில்லாமல் செய்துவிடும். அதுபோல் அதனால் அவள் நெருப்பாக இருந்து தேவியினுடைய பக்தர்களை அவள் காக்கின்றாள். எந்த விதமான வெளி ஆர் உள்பகை, வெளிப்பகை உள்பகை இரண்டுமே வச்சுக்கலாம். அதனால் தேவியினுடைய அந்த சாநித்தியம் அவர்களுக்கு எந்த விதத்திலும் நஷ்டப்படாமல் அவர்களை காத்து ரட்சிக்கக்கூடிய ஜுவாலா மாலினி காட்சிப்த வன்னி பிராகார மத்தியகா அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்லோகம் இருபத்தி ஏழாவது ஸ்லோகம். இருபத்தி எட்டு பண்டசைன்ய வதோத்யுக்த சக்தி விக்ரமஹர்ஷிதா நித்யா பராக்கிரமா ஆட்டோப நிரீக்ஷண சமுத்சுகா. பண்டசைன்யவதோத்யுக்த சக்தி விக்ரமஹர்ஷிதா நித்யா பராக்கிரமாட்டோப நிரீக்ஷண சமுத்சுகா அப்படின்னு சொல்லக்கூடிய அற்புதமான ஸ்லோகம். இங்கே பண்ட சைன்ய வத உத்யுக்த சக்தி விக்ரம ஹர்ஷிதா அப்படின்னு இத்தனை வார்த்தைகள் இருக்குல்ல, ஒரே நாமாவா வரக்கூடியது. ஆனாலும் வார்த்தைகள் நிறைய இருக்கு. நாம பிரிச்சு படிக்கிறதுனால நமக்கு அதனுடைய அர்த்தம் ரொம்ப தெளிவாக தெரியும். பண்டனுடைய சைன்யங்கள், வத வதனக சம்ஹாரம், அதை வதிக்கிறது, அழிக்கிறா. உத்யுக்த அதற்காக என்ன பண்றா, செயலாற்றுகிறாள். எது? சக்தி விக்ரம, அதற்காக பணிபுரிகின்ற செயலாற்றுகின்ற அந்த சக்திகளின் விக்ரமம், அதனுடைய வீரியம், வலிமை. ஹர்ஷிதா, அதை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாளாம். அதாவது தேவியினுடைய சைன்யங்கள் அந்த பண்டனுடைய சைன்யத்தை சம்ஹாரம் ஆர் அழிப்பதை பார்த்து தேவிக்கு அதனால் பயங்கர அந்த அவர்களுடைய வீரத்தை பார்த்து அதனால் வரக்கூடிய சந்தோஷம். நமக்கு உடனே ஒரு கேள்வி வரணும், தேவியினுடைய படைப்பு தானே பண்டனம், அப்போ அந்த மாதிரி தேவி அதை பார்த்து சந்தோஷப்படலாமா அப்படின்னாக்க, அந்த பண்டனுக்குள் இருக்கக்கூடிய அறியாமை அப்படின்னா என்ன, தன் தன்னுடைய நிலையை மறந்து அவன் தான் பரமாத்ம ஸ்வரூபங்கிறத மறந்து அவனுடைய அந்த அஜ்ஞானத்தினால் அவித்யினால் அந்த பேத பாவனையினால் ஏற்பட்ட அந்த மனசினுடைய அந்த விருத்தி, அதையை அதை என்ன பண்றாளாம், அதைத்தான் அவள் அழித்து அவனுடைய அந்த ஸ்வ ஸ்வபாவமாகவே இருக்கக்கூடிய அவனுடைய சைத்தன்யத்தை அவனுக்கு புரிய வைக்கின்றாள். அப்படி தேவி பலவாறாக தன்னை சக்தி வடிவத்தில் தோன்றும் அந்த ஒரு லீலையினால அந்த பேத பாவனையை அகற்றி அவனுடைய அறியாமையை ஒன்றுமில்லாமல் செய்து விடுகின்றாள். அப்படின்னா அவனுக்குள் இருக்கக்கூடிய அந்த ஞானத்தை அவனுக்கு குறிப்பட வைக்கின்றாள். அதை பார்த்து அவள் சந்தோஷப்படுகின்றாள் அப்படிங்கிறது தான் ரகசியம், உள்ளர்த்தம். பண்ட சைன்ய வத உத்யுக்த சக்தி விக்ரம ஹர்ஷிதா. இப்போ எல்லா ஜீவனுக்குள்ளேயும் ஒரு பண்டன் இருப்பான். அப்படின்னா என்ன? அஜ்ஞானம், அவித்யை, அறியாமை அப்படின்னு சொல்லக்கூடிய மாயை, இப்படி சொல்லக்கூடிய அது தேவி லீலையாக அதனை அவளுடைய சக்தியினால் ஆர் அவளுடைய அந்த கீழ் இருக்கக்கூடிய அந்த சேனைகளினால் அதை அழித்து அவர்களுக்கு ஞானத்தை தெளிவு பெற வைக்கின்றாள். அப்போ அந்த தன்னுடைய சக்தியினால் ஏற்படுகின்ற அந்த ஒரு பேதபாவம் அகன்ற போது அதனால் ஏற்படக்கூடிய அந்த மகிழ்ச்சி, அதை கண்டு மகிழ்ச்சி மகிழ்ச்சி அடைகின்றாள். நித்யா பராக்கிரம ஆட்டோப நிரீக்ஷண சமுத்சுகா. பண்டனுடைய பதினைந்து படைத்தலைவர்களுடன் ஒரு பதினைந்து விங், அது தேவியினுடைய சைன்யத்தை மோதுறதுக்காக வரக்கூடியது. அப்ப அவர்களுடைய இந்த ஒரு அட்டகாசம் அப்படின்னா என்ன, அதர்மமாக இருக்கக்கூடிய அவர்களுடைய அந்த சுபாவத்தை அடக்குவதற்காக தேவி தன்னிடமிருந்த அந்த பதினைந்து திதி நித்யா தேவதைகளை அங்க அனுப்பி வைக்கிறார். அப்ப அவர்கள் ரெண்டு பேருக்கும் நடக்கக்கூடிய அந்த யுத்தத்தில் தன்னுடைய படைகள் விஜயத்தை அடைகின்றது. அதை பார்த்ததும் தேவிக்கு பயங்கர சந்தோஷம். இந்த இடத்துல ரகசியமாக பார்த்தோம்னா எப்பொழுதும் சத்தியமாக நித்தியமாக இருக்கக்கூடிய அந்த ஆத்ம சக்திகளாக இருக்கக்கூடிய நித்யா. அப்ப ஆத்ம சக்திங்கிறது எதுவும் தனியாக கிடையாது. யாருக்கு? அவர்களுக்கு, அசுரர்களுக்கு. அசுரர்களுக்கு அவர்கள் தன்னிலை மறந்ததுனால அவர்களுடைய ஆத்ம சக்தி அங்க விரயம், அதான் நஷ்டப்பட்டு போயிடுது இந்த இடத்துல. அப்போ அந்த ஆத்ம சக்தியை மீட்டு கொடுக்கக்கூடியதுதான் இந்த யுத்தம்ங்கிறது. அப்போ அந்த ஆத்ம சக்திக்கு எதிராக தோன்றிய அந்த அசுர சைன்யத்தை, அசுர சக்திகளை அழித்து அந்த பரமானந்த அனுபவத்தை, தனக்கு இருக்கக்கூடிய அந்த ஆனந்த அனுபவத்தை அவர்களுக்கும் தேவி கொடுக்கின்றாள். அதுதான் இந்த இடத்துல நித்யா. நித்யானா நித்தியமாக இருக்கக்கூடிய, சத்தியமாக இருக்கக்கூடிய அந்த பராக்கிரமம். அந்த அதை நிரீக்ஷண, ஜஸ்ட் தேவி பார்த்தாலே போதும், அந்த மாதிரி நிரீக்ஷண சமுச்சுகா, தேவியினுடைய கடாட்சத்தினாலே கிடைத்து விடக்கூடியது நம்முடைய அந்த சைத்தன்யம். ஆர் சைத்தன்யத்தினால் மறைக்கப்பட்ட அந்த ஆவரணம் தேவியினுடைய பார்வை பட்ட மாத்திரத்தில் சூரியனை கண்ட பனி மாதிரி விலகி போகின்றது தான் ரகசியம். அதனால ரொம்ப அற்புதமான நாம பண்ட சைன்ய வதோத்யுக்த சக்தி விக்ரம ஹர்ஷிதா நித்யா பராக்கிரமாட்டோப நிரீக்ஷண சமுத்சுகா. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும். பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி அதனுடைய நோட்டிஃபிகேஷன் எல்லாம் உங்களுக்கு வரணும். அதே மாதிரி இதை நிறைய பேருக்கு கொண்டு போய் இதை சேர்க்கணும். ஏன்னா இந்த நல்ல விஷயம் நிறைய பேருடைய காதுகளில் போய் விழுந்து அவர்களுக்கும் நல்ல ஒரு ஆர்வத்தையும் என்ன சொல்லுவோம், நம்பிக்கையும் கொடுத்து மேலே மேலே இன்னும் நிறைய பேர் இந்த லலிதா சகஸ்ரநாமத்தை கற்றுக்கணும் அப்படிங்கிறது தான் நம்முடைய சங்கல்பமாக இருக்க வேண்டும். அறிவோம் அவளின் ஆயிரம் நாமங்களை, பணிவோம் அவள் திரு பாதங்களை. வாழ்க வளமுடன்.